இந்த வெள்ள அனர்த்தங்களின் போது எலிக்காய்ச்சல் நோயை தடுப்பதற்காக சுத்தமான கொதித்தாரிய நீரை பருகுமாறும் குளங்குட்டைகளில் இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது வெள்ளங்களில் நீந்துவதோ வாய் கொப்பளித்ததோ தவிர்க்க வேண்டும் எனவும் கூறப்படுகிறது. இயலுமானவரை வெள்ளத்தில் இறங்க வேண்டாம் எனவும் இந்த நோயானது மனிதனிலிருந்து மனிதனுக்கு பரவுவதால் மிகவும் அச்சுறுத்தலாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. வடமராட்சி, புலோலி, முள்ளி, வெள்ளை, தொண்டமனாறு, தென்மராட்சி, வரணி, சாவகச்சேரி பகுதிகளில் மழையின் பின்னர் நீர் தேங்கியுள்ளதோடு கிணற்றுகளில் வெள்ள நீர் கலந்துள்ளன. அத்தோடு இப்பகுதி வயல் பிரதேசங்களாக இருப்பதால் மூன்றூறு கால்நடைகள் காணப்படுவதோடு வல்லிபுரம் முள்ளி பன்றி வளர்ப்பும் வளர்க்கப்படுகிறது. இதனாலே மீண்டும் கனமழைக்கு புயலுக்கு சாத்தியம் இருப்பதனாலும் எலிக்காய்ச்சல் சடுதியாக பரவக்கூடிய சாத்தியங்கள் இருப்பதால் மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்குமாறு கொள்ளப்படுகிறார்கள். எனவேதான் இவ் இடர்காலங்களின் போது காய்ச்சல் அறிகுறிகள் இருக்குமாயின் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலையை நாடுமாறு.